வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்திலேருந்து ராஜயோக வாஸ்துலேருந்து ரவி பேசுகிறேங்க. நம்ம ரெண்டு மூணு தலைமுறையாக ராஜயோக வாஸ்துன்னு பண்ணிட்டு வரோம். இந்த ரெண்டு மூணு தலைமுறையாக பண்ணிக்கிட்டு வந்து இப்போ எனக்கு ஐம்பத்தேழு வயசு ஆகுது. இதில் ஒரு முப்பது வருஷமாக ராஜயோகம் பெறும் பன்னிரெண்டு ராசிகள். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ராஜயோகம் கிடைக்குமா அப்படின்னு இந்த புக்கு மூலியமாக நீங்கள் பார்த்துக்கலாம். பன்னெண்டு ராசிக்காரங்களும். அப்போ இந்த ராசி இது வந்து ராஜயோகம் பெறும் பன்னெண்டு ராசிகள். உங்கள் லக்னம் மேஷம் முதல் மீனம் வரை பன்னெண்டு லக்னத்துக்கும் பார்த்துக்கலாம். பன்னெண்டு ராசி மேஷம் முதல் மீனம் வரை பன்னெண்டு ராசிக்கும் பார்த்துக்கலாம். நமக்கு ராஜயோகம் கிடைக்குமா, பிறப்பிலிருந்து இறுதி வரைக்கும் எப்படி இருந்தால் அந்த புக்கில் இருக்க மாதிரி எப்படி இருந்தால் மேன்மை கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் ஒவ்வொருத்தரும் பார்த்து புரிஞ்சுக்கலாம். இந்த புக்கு வாங்கினீங்கனாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திருமண பொருத்தம், ஜாதக பலன்கள், திருமண பொருத்தம், பரிகாரம்னு கூறியிருக்கோம். எந்த மாதிரி தவறு ஜாதகத்தில் தப்பு இருந்தால் அந்த தப்பை திருத்தி அதுலேருந்து மேன்மைக்கு வரலாம் அப்படிங்கிற பரிகாரத்தையும் வச்சுருக்கோம். அப்படின்னு ஒரு விஷயத்தை இங்கே பார்க்க போகல. லக்கணம் என்றால் என்ன? லக்கணம் என்றால் என்ன?
எதையும்
இதில் ஃபஸ்ட்டு வந்து மனிதனுக்கு வந்து லக்னம் தான் முக்கியம். அப்போ லக்கணம் என்றால் என்ன? மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு லக்கணம்.
ஏன் போட்டோ எடுத்து பெருசா வராது. கையே
இந்த பன்னிரெண்டு லக்கணமும் பன்னிரெண்டு பேர் ஆட்சி வீடு. மேஷத்தில் மேஷ லக்கணத்துக்கு செவ்வாய் ஆட்சி, ரிஷப லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பகவான் ஆட்சி, மிதுன லக்கணத்துக்கு புதன் பகவான் ஆட்சி, கடக லக்கணத்துக்கு சந்திர பகவான் ஆட்சி, சிம்ம லக்கணத்துக்கு சூரிய பகவான் ஆட்சி, கன்னி லக்கணத்துக்கு புதன் பகவான் ஆட்சி, துலா லக்கணத்துக்கு சுக்கிர பகவான் ஆட்சி, விருச்சிக லக்கணத்துக்கு செவ்வாய் ஆட்சி, தனுசு ப லக்கணத்துக்கு குரு பகவான் ஆட்சி, மகர லக்கணத்துக்கு சனி பகவான் ஆட்சி, கும்ப லக்கணத்துக்கு சனி பகவான் ஆட்சி, மீன லக்கணத்துக்கு குரு பகவான் ஆட்சி.
அந்த அந்த பொண்ணு இல்லையா? கொஞ்சம் பார்த்து உட்காருங்க. எப்ப பாரு ஒன்னா
பன்னிரெண்டு லக்கணத்துக்கும் பன்னிரெண்டு ல பேர் ஆட்சி பெறாங்க. அவங்கவுங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த லக்கணாதிபதி லக்கணத்தில் ஆட்சி பெற்றிருந்தால் அவங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் வாழ்க்கையில் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வந்துடலாம். நம்ம சுயமாக நம்ம சுய ஜா லக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பன்னெண்டு லக்கணமும் பன்னெண்டாம் பன்னெண்டு கிரகங்கள் அந்தந்த வீட்டுக்குடையவர் ஆட்சி பெற்றிருந்தால், அந்த லக்கணாதிபதி ஆட்சி பெற்றிருந்தால் வாழ்க்கையில் மேன்மைக்கு வரலாம், உறுதியாக இம்ப்ரூவ்மெண்ட் வரலாம் கேரண்டியாக. இது முதல் பாயிண்ட். அடுத்ததாக இந்த லக்கணாதிபதியை குரு பகவான் எங்கே இருந்தாவது பார்த்துருக்க வேணும். லக்னாதிபதியை குரு பகவான் எங்கே இருந்தாச்சும் பார்த்துருக்கணும். அப்படி பார்த்துருக்காங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் இவங்க முதல் கட்டத்தில் இருக்கிறவங்களை விட ரெண்டாம் கட்டத்தில் அந்த குரு பகவான் கூடியிருந்தாலோ, இப்போ மேசத்தில் செவ்வாய் இருக்குது, அது லக்னமாக வந்திருக்கு, அப்போ அவங்க வாழ்க்கையில் சொத்து பத்தோட மேன்மைக்கு வருவாங்க. அந்த மேசத்தில் இருக்க செவ்வாய் பகவானை குரு பார்த்துருந்தாலோ அல்லது குரு பகவான் கூடியிருந்தாலோ அவங்க வாழ்க்கையில் சீக்கிரமாக மேன்மைக்கு வருவாங்க, கஷ்டப்படாத மேன்மைக்கு வருவாங்க. இதுதான் விஷயம். குரு பகவான் என்பது இறைவன். அந்த இறைவனுடைய மேல் பார்வை, நல்லவர்களுடைய மேல் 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 பார்வைப்பட்டால் அந்த நல்லது சீக்கிரமாக கிடைக்கும், வாழ்க்கையில் மேன்மைக்கு வரும். அப்போ லக்னம் வலுவாக இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பலன் கிடைக்கும். இது முதல் விஷயம். அடுத்ததாக ராசி என்றால் என்ன? மேச ராசி முதல் மீன ராசி வரை பன்னிரெண்டு ராசிகள். இந்த பன்னிரெண்டு ராசிகளும் ஒவ்வொரு மேசம், ரிஷிபம், மிதுனம், கடகம், கன்னி, சிம்மம், கன்னி, துலாம், விருட்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், பன்னிரெண்டு ராசிகளும் சந்திர பகவான் மட்டும் தனிச்சிருந்தால் ஐம்பது பைசா ஜெயம். நல்லா புரிச்சிங்க. நீங்கள் மனசு சுத்தமாக இருக்கட்டும், என் உடல் சுத்தமாக இருக்கணும் அப்படின்னா பன்னிரெண்டு லக்க ராசியிலையும் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் மேச ராசியாக இருக்கட்டும், கும்பராசியாக இருக்கட்டும், சிம்ம ராசியாக இருக்கட்டும், அந்த ராசியில் மட்டும் சந்திர பகவான் தனித்து அமைஞ்சிருக்கணும். யார் கூடயும் கூடக்கூடாது. தனித்து அமைஞ்சிருந்தால் அம அமர்ந்திருந்தால் ஐம்பது பைசா ஜெயம். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க, அசைக்க முடியாது. அதுக்கப்புறம் அந்த உட்கார்ந்துருக்க வீட்டுக்குடையவர் மேசராசினா செவ்வாய் கூடியிருக்கணும், சிம்ம ராசினா சிம்ம சூரிய பகவான் கூடியிருக்கணும், கும்பராசினா சனி பகவான் கூடியிருக்கணும். அப்படி அந்த வீட்டுக்கு அதிபதி ஆட்சி பெற்றிருந்த கூடியிருந்தால் நூறு பெர்சன்ட் ஜெயம். உங்கள் வாழ்க்கையில் மேன்மைக்கு வந்துடுவீங்க. தப்பு தவறு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது வாழ்க்கையில். பரிசுத்தமாக சம்பாரித்து பரிசுத்தமாக மேன்மைக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வந்துடுவீங்க. இது ரெண்டாவது விஷயம். இந்த கிரகங்களை குரு பார்த்திருந்தால் இந்த கிரகங்களை குரு பார்த்திருந்தால் கோடீஸ்வர யோகம். உங்கள் ராசி கோடீஸ்வரம், எங்கே இருந்தாலும் மேன்மைக்கு வந்துடலாம். ராத்திரி பகல் எந்த இடத்துல எங்கே நீங்கள் போய் வேலை செஞ்சீங்கனாலும் அந்த இடத்துல நீங்கள் முதல் தான் முதலிடம். இந்த விளக்கங்களை பூராமே ராஜயோக வாஸ்து, ராஜயோகம் பெறும் பன்னெண்டு ராசிகள் அப்படிங்கிற புக்கில் வச்சுருக்கோம். இந்த ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு இந்த விஷயம் உண்மை என்னன்னு புரியும். அப்போ தன்னுடைய லக்னத்தால் மேன்மைக்கு வர முடியுமா? மேன்மைக்கு வர முடியும். தன்னுடைய ராசியினால் மேன்மைக்கு வர முடியுமா? மேன்மைக்கு வர முடியும். அப்படிங்கிறத நீங்கள் ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கலாம். அப்போ உங்களுடைய பிறப்பின் ரகசியம் என்ன?
அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் ஒன்று உண்மையான புரிஞ்சுக்கலாம். இதுதான் விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லக்ன பலன்.
ஐயா வணக்கம் ஐயா, குமரவேல் ஐயா.
உங்கள் லக்னத்தால் உங்களுக்கு யோகம் கிடைக்குமா?
ஐயா, அந்த வண்டி நாலு மணிக்கு என்னை கூட்டிட்டு போனாங்க.
மேச லக்கணத்தால் யோகம் கிடைக்குமா?
வரையும் எடுத்துட்டு வந்தீங்க நாலு மணிக்கு.
இப்போ மேச லக்னம், மேச லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் லக்னத்தில் இருக்காரா, லக்னத்துக்கு நாலில் இருக்காரா, லக்னத்துக்கு ஒன்பது பத்து பதினொன்றில் இருக்காரா அப்படின்னு பார்க்கணும். அப்படி உட்கார்ந்தது கூட ராகுவோ கேதுவோ கூடக்கூடாது. அடுத்ததாக குரு பகவான் பார்த்துருக்க வேணும்.
நெட்ஒர்க்கே அப்படி தான். நெட்ஒர்க் எது பண்ணாலும்
இப்படி பார்த்துருந்தா அந்த மேச லக்கணத்தில் பிறந்தவங்க வாழ்க்கை ராஜயோகமாக கிடைக்கும். அந்தந்த தசாபுத்தி நடக்குள்ள இதனுடைய விரவத்தை இந்த ராஜயோகம் பெ பெரும் பன்னெண்டு ராசிங்கிற புக்கில் வச்சுருக்கோம்.
எது போதுங்க. ஆ, பத்து செகண்டுக்கு எடுக்கும்.
அதே மாதிரி ஒவ்வொரு பன்னெண்டு லக்னத்துக்கும் பன்னெண்டு நட்சத்திரத்துக்கும் இதில் இந்த கிரக கிரக அடைவுள் பிரகாரம் வாழ்க்கையில் மேன்மை உண்டு.
பத்து செகண்டுக்கு கழிச்சு தான் கிடைக்கும். நெட்டு அப்படி இருக்குது. எல்லாமே ஒன்றா இருக்குது.
அரசாங்க உத்தியோகம் பெறும் பனிரெண்டு ராசிகள்.
ஆ, சவுண்டு கேட்கல.
அடுத்ததாக பாருங்க, அரசாங்க உத்தியோகம் பெறும் பன்னிரெண்டு ராசிகள்.
இல்லை, அது கம்ப்யூட்டர் கேட்கல.
அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ரா
நல்லா வரல. அவங்க எடுக்கல.
ராஜயோகம் பெறும் ராஜயோக வாஸ்து அப்படின்னு யூடியூப்ல போய் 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 யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகம் பெறும் பன்னெண்டு ராசிகள்னு ஒரு புக்கு வச்சுருக்கோம்.
கம்ப்யூட்டர் வந்து ஆ, போகலாம்.
அந்த புக்கில் அரசாங்க கிரகம் அப்படிங்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் அரசாங்க கிரகம், செவ்வாய் பகவான் அரசாங்க கிரகம், குரு பகவான் அரசாங்க கிரகம்.
பேசி முடிஞ்சோடனே போய் டீ வாய் திறந்துடலாமா ஐயா?
இந்த மூணு பேருமே
ஆ, அவங்க பேச ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் ஆகும்.
இந்த மூணு பேருமே சூரிய பகவான், செவ்வாய் பகவான், குரு பகவான், இந்த மூணு பேரும் அரசாங்க கிரகம்.
முடிச்சுட்டு வாங்க.
இந்த மூணு பேரும் எந்த கட்டத்திலையும் ஆட்சி பெற்றிருக்கணும் அல்லது உச்சம் பெற்றிருக்கணும். ஆட்சி பெற்றிருக்கணும் அல்லது உச்சம் பெற்றிருக்கணும். மேசத்தில் செவ்வாய் இருக்கணும் அல்லது விருச்சிகத்தில் செவ்வாய் இருக்கணும், அல்லது மேசத்தில் சூரியன் இருக்கணும், சிம்மத்தில் சூரியன் இருக்கணும், தனுசுல குரு ஆட்சியாக இருக்கணும், மீனத்தில் ஆட்சியாக இருக்கணும், கடகத்தில் உச்சமாக இருக்கணும். இந்த மாதிரி இருந்து அவங்க கூட இந்த செவ்வாய் கூட குரு பார்த்தோ அல்லது சூரியனை குரு பார்த்தோ, சிம்மத்தில் இருக்க குரு சூரியனையும் மேசத்தில் இருக்கிற சூரியன் கூடையும் குரு இருக்கணும், இல்லைன்னா குரு பார்த்துருக்கணும். அந்த மாதிரி பார்த்து அமைய பெற்றிருந்தாலும் செவ்வாய் மேசத்தில் இருக்கணும் அல்லது மகரத்தில் இருக்கணும் அல்லது விருச்சிகத்தில் இருக்கணும். இருந்து குரு பார்த்தாலும் அல்லது குருவுடன் கூடியிருந்தாலும் குரு எங்கே இருந்தாலும் மேசத்தை மீனத்திலையும் தனுசுலையும் கடகத்திலையும் இருந்து இவங்க கூட சூரியனோ செவ்வாயோ கூடியிருந்தாலும் அரசாங்க வேலை உண்டு. இது கேரண்டியாக புரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த அரசாங்க வேலை எந்த வயசில் வரும்? ஒரு இருபத்தி மூணு வயசுக்கு மேலே செவ்வாய் தசையோ சூரிய தசையோ குரு தசையோ நடந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த கால சூழ்நிலையில் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்கள் ஆயிரம் பேர் லட்சம் எழுதி போட்டிருந்தாலும் லட்சம் பேர் எழுதி போட்டிருந்தாலும் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். இந்த விஷயத்த அரசாங்க உத்தியோகம் பெறும் பன்னிரெண்டு ராசிகள்ங்கிற விஷயத்தில் வச்சுருக்கோம். அதை வாங்கி பார்க்கல ஒவ்வொருத்தருக்கும் புரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக சந்திர மங்கள யோகம் அப்படின்னு ஒரு யோகம். சந்திர மங்கள யோகம் அதாவது பாருங்க, இதில் பார்த்தீங்க அப்படின்னா சந்திர மங்கள யோகம்னு எழுதியிருப்பேன். ராஜயோகம் பெறும் பன்னிரெண்டு ராசிகள் அப்படிங்கிற புக்கில் நூற்றி ஓராவது பக்கத்தில் சந்திரமங்கள யோகம். சந்திரன் மேசத்தில் இருக்காரு, அம்சத்தில் மேசத்தில் மேசத்தில் இருக்காரு. செவ்வாய் இன்னொரு இடத்துல சந்திரனும் செவ்வாயும் கூடியிருக்காங்க. சந்திரமங்கல யோகம். இந்த சந்திரமங்கல யோகம் ரெண்டு ரெண்டு பேரும் கூடியிருக்காங்க. மூணாவது குரு சந்திரனோட குரு கூடியிருக்காரு. குரு பார்க்குறாரு ரிஷபத்திலேருந்து அந்த பூர்ண செவ்வாயும் சந்திரனையும். அப்படி மூணு அஞ்சு ஏழு ஒன்பது குரு பார்வை. இந்த அஞ்சு ஏழு ஒன்பது குரு பார்வை வந்து சந்திரமங்கல சந்திரனையும் செவ்வாயும் கூடி இருக்கக்கூடிய மேசத்தில் இருக்கிறையோ அல்லது விருட்சத்தில் இருக்கிறையோ பார்த்துட்டாருன்னா அவங்க அந்த சந்திரமங்கல யோகத்தினால வாழ்க்கையில் முதன்மை இடத்துல இடத்த வாங்கி, பஸ் ஸ்டாண்டில் இடத்த வாங்கி, தேரோடு இடத்துல இடம் வாங்கி, ஊரில் நடு மையத்தில் இடம் வாங்கி வாழ்க்கையில் மேன்மைக்கு வந்துடுவாங்க. பரம்பரை பணக்காரங்கிறது இவங்க தான். அப்போ இந்த விஷயம் பரம்பரை பணக்காரர் யாருன்னா அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சந்திரமங்கல யோகம், குருமங்கல யோகம் இதெல்லாம் இருக்கும். சந்திர கா சந்திர அதியோகம். இப்போ சந்திரன் ஒரு ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சு பார்த்துங்க. சந்திர அதியோகம் என்றால் என்ன? உங்கள் சந்திர பகவான் எங்கே இருக்கிறாரோ அந்த சந்திரனிலிருந்து ஆறு ஏழு எட்டு சுபகரங்கள் மட்டும் மூணு கட்டத்தில் இருக்கணும். சந்திர பகவான் எங்கே நிற்கிறாரோ எந்த ராசியாக இருந்தாலும் சரி. இப்போ மேசத்தில் சந்திர பகவான் இருக்காருன்னா அந்த மேசத்துக்கு ஆறாம் அதிபதி வீடு கன்னி, ஏழாம் அதிபதி வீடு துலாம், எட்டாம் அதிபதி இடம் விருஷகம். இந்த மூணு கட்டத்திலையும் யாராவது சுபகரங்கள், குரு இருக்கலாம், சுக்கிரன் இருக்கலாம், புதன் இருக்கலாம், இந்த மாதிரி யாராச்சும் சுபகரங்கள் இருக்கலாம். இந்த மாதிரி சுபகரங்கள் இருந்துச்சு அப்படின்னா சந்திர அதியோகம் என்று பெயர். அவங்க பிறப்பில் எப்படி பிறந்திருந்தாலும் அவங்க வயசு இருபத்தஞ்சி வயசு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இறுதி காலம் வரைக்கும் நல்லபடியாக வாழ்ந்து மக்களுக்கு நல்ல சேவைகள் செய்து நல்லா ராஜாவுக்கு கீழே மந்திரி மாதிரி இருந்து மந்திரி மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகத்தில் பூரா இந்த மாதிரி இருக்கும். லக்ன அதியோகம், சந்திர அதியோகம். லக்னம் எந்த லக்னத்துக்கும் இதே அதியோகம் தான். லக்னத்துக்கு ஆறு ஏழு எட்டுக்கு சுபகரம் இருக்கணும், சந்திரனுக்கு ஆறு எட்டில் சுபகரம் இருக்கணும். இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடலாம். பாவகரங்கள் இருந்துச்சு கலந்துருந்துக்குங்க அப்படின்னா அந்த பாவகரங்களுக்கு ஏற்ற ஆறு ஏழு எட்டில் பாவகரம் இருக்குது, சுபகரமும் இருக்குது, கலந்துருக்கு அப்படின்னா அதுக்கு ஏற்றதை போல் அவங்க வாழ்க்கையில் சில உயர்வு கீழே போக மாட்டாங்க, சில கஷ்டங்கள் வரும், சில நல்லதை அனுபவிப்ப தாமதமான பலன் வரும், அவ்வளோதான வழிய மீதி தவறான பலன்கள் வராது. அதியோகம் என்பது யோகம். அந்த யோகம் வந்துச்சுன்னா கெடுக்குன்னு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவாங்க, மேன்மைக்கு வந்துடுவாங்க. இதெல்லாம் இந்த கட்டத்தில் இருக்குது. சந்திர அதியோகம் என்று பெயர், லக்ன அதியோகம் என்று பெயர். கிரக மால்ய யோகம். அதாவது ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா கிரக மால்ய யோகம். இந்த கிரக மால்ய யோகம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எந்த லக்னமாக இருக்கட்டும், எந்த ராசியாக வேணால் இருக்கட்டும், எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, கிரக அதியோகம் என்பது கிரக அதியோகமாக ரா காலசர்ப்ப யோகத்தை சொல்லணும், டக்குன்னு விட்டுட்டேன்.
கிரக யோகம், க- கிரக மாளிகா யோகம்.
கிரக மாளிகா யோகம், கிரக மாளிகா யோகம் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா லக்னத்தை பன்னிரெண்டு லக்னமும் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, பன்னிரெண்டு லக்னத்துலேருந்து பார்த்திங்கன்னா லக்னத்துலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு அஞ்சு நாலு அல்லது அஞ்சு இடங்கள் கிரகங்கள் பூர்த்தியாகவே வரும். அந்த நாலு இடங்களில் அஞ்சு இடங்களும் கிரகம் பூர்த்தியாக ஒன்று ஒன்றா கட்டங்களில் வந்துக்கிட்டே இருக்கும். நாலு இடத்தோடு நின்றுக்கும், அஞ்சு இடத்தோடு நின்றுக்கும், ஆறு இடத்தோடு நின்றுக்கும். இது லக்னத்திலிருந்து கிரகங்கள் வந்தாலும் சரியே, அல்லது ராசியிலிருந்து கிரகங்கள் வந்தாலும் சரியே, இப்படி லக்கணம் இருந்த கிரகங்கள் வந்தாலும் சரி, ராசியிலிருந்த கிரகம் வந்தாலும் சரி, அது கிரக அதியோ கிரக மல்லியா யோகம் என்று பெயர். இந்த யோகம் இருக்கிறவங்க வாழ்க்கையில் இருபத்தி ஏழு வயசுக்கு மேலே மேன்மைக்கு வந்துடுவாங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டம் போக்குவரத்து இருக்கத்தான் செய்யும். அந்த இருபத்தி ஏழு வயசுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் கெடுக்கெடுக்குன்னு முன்னுக்கு வந்துடுவாங்க. நல்ல இடத்துல திருமணம், நல்ல குழந்தைங்க பிறப்பாங்க, வாழ்க்கையில் மேன்மைக்கு வருவாங்க, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வந்திருப்பாங்க. அப்போ இந்த கிரக மாலியா நமக்கு இருக்கா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் புரிஞ்சிக்கணுங்கன்னா இந்த புக்கை வாங்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் புரிஞ்சிக்கலாம். அடுத்ததாக அதே மாதிரி கிரக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இந்த நாலு கட்டத்துக்குள்ளேயே இருந்தாலும் கிரக அதியோகம், அஞ்சு கட்டத்துக்குள்ளே இருந்தாலும் கிரக அதியோகம். இந்த யோகத்தில் ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்கலாம். அப்படி ஆட்சி பெற்றிருக்க கிரகம் திசை நடந்ததுன்னா அமோக வெற்றி பெறுவாங்க, கோடி கோடியாக சம்பாதிப்பாங்க. அந்த கிரகத்தை ஆட்சி பெற்றிருக்க கிரகத்தை குரு பார்த்துருந்தது இல்லை கூடியிருந்ததுன்னா சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த ஊரில் முதன்மையானவங்க அவங்க தான். அவங்க பேர் சொன்னால் அவங்க அந்த ஊரில் தெரியும். அந்த அளவுக்கு பேர் புகழோடு இருப்பாங்க. இதெல்லாம் கிரக அதியோகத்தில் வருங்க. இந்த இதை இந்த ஜாதகத்தை இந்த புக்கை வச்சுட்டு இந்த ராஜயோகம் பெறும் பன்னிராசிங்கிற புக்கை வச்சுருந்தாங்கனாவே ஒரு ஆயிரம் விஷயத்தை ஜோதிடம் கிளாஸுக்கு சமம்.
ஹலோ, வணக்கம் ஐயா. இன்னைக்கு வாழப்பாடியில் மீட்டிங் நடந்ததுங்க ஐயா, அதுக்கு வந்திருக்கேன்.
ஒரு ஆயிரம் விஷயத்தை இந்த புக்கிலேருந்து எடுத்துக்கலாம். இந்த ஒரு புக்கை வச்சுக்கிட்டு ஒரு ஆயிரம் கிளாஸ் போட்டுடலாம் நீங்கள். ஜோஷி புக்கு ஜோஷி கற்றுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த புக்கை வச்சவே நீங்கள் பார்த்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். இந்த புக்கை வாங்கிட்டு போகிறவங்க போ என்கிட்ட இந்த புக்கை தெரிவித்து போகிறவங்க ஆன்லைனில் தெரிவித்து வாங்குறாங்க, செய்கிறாங்க. அப்போ அவங்கவுங்க பார்த்தீங்கன்னா அந்த ஜோஷி கிளாஸ் நடத்துகிறாங்க, உங்களுக்கு இந்த புக்கை வாங்கி தான் நான் கிளாஸ் நடத்துகிறேன், ரொம்ப எங்களுக்கு இந்த புக்கு வந்து நல்ல முறையாக யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி புக்கு வாங்குறவங்களும் மற்ற புக்கு நான் படித்ததோட இந்த புக்கு உங்களுக்கு நல்லா இருக்குங்க, விரிவாகவும் தெளிவாகவும் கொடுத்துருக்கீங்க விஷயத்தையும் சொல்கிறாங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் இந்த ராஜயோகம் பெறும் பன்னெண்டு ராசிகள் அப்படிங்கிற புக்கை வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்மை என்ன வெளி வெளிச்சம் என்னன்னு விஷயம் புரியும். கேந்திர திரிகோண அமைப்பு. கேந்திரம் என்றால் என்ன? வாழ்க்கையிலே நிறைய கஷ்டப்படுவாங்க, நிறையா பிரச்சனைகள் வரும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தாங்கி வந்துடுவாங்க. கேந்திர திரிகோண வலுவு இருந்தால் அவங்களுக்கு லக்கணம் அல்லது ராசி. லக்கணம்னா லான்னு எழுத்து போட்டிருப்போம், நீங்கள் பிறந்த நேரத்தை குறிக்கும். ராசி என்பது உங்களோட சந்திர பகவான் எங்கே உட்கார்ந்துருக்காரோ அந்த ராசியை பொறுத்தது. இந்த ரெண்டுக்கும் லக்கணம் ராசி ரெண்டுக்கும் ஒன்று நாலு ஏழு பத்து இந்த நாலு கட்டத்துலேயும் சுபகிரகங்கள் இருந்தாலோ அல்லது கிரகங்கள் இருந்தாலோ கிரகம் கேந்திரம் என்று கணக்கு. இந்த கேந்திரத்தில் கிரகங்கள் உட்கார்ந்துருந்தால் வாழ்க்கையில் மேன்மைக்கு வந்துடலாம். எவ்வளோ கஷ்டங்கள் வந்து போனாலும் வாழ்க்கையில் இம்ப்ரூவ்மெண்ட் வர்றது உறுதி. திரிகோணம் என்றால் என்ன? ஒன்று லக்கணத்திலிருந்து ஒன்று அஞ்சு ஒன்பது, இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது மூணு கட்டத்திலையும் சுபகிரகங்கள் உட்கார்ந்துருந்தால் திரிகோணங்கள்.
சொல்கிறத கவனிங்க, உங்களுக்கு பேசிக் தான் சொல்லியிருக்கேன்.
இந்த திரிகோணத்தில் சுபகிரகங்கள் உட்கார்ந்து அதில் ஒருவராவது ஆட்சி பெற்று அந்த ஒருவரையாவது குரு பகவான் போ பார்த்துருந்தாங்கன்னா கோடீஸ்வர யோகம்.
நீ வாங்கி ஆ ஆ.
அப்படி யார் வந்து சாதாரண லட்சாதிபதி, யார் வந்து கோடீஸ்வரன், பத்தில் பத்து கோடி வச்சிருக்க யாரு, ஐம்பது கோடி வச்சிருக்க யாருன்னு இதில் கண்டுபிடிச்சிடலாம். அப்படிங்குள்ள ஒவ்வொருத்தரும் இந்த விஷயத்தை பார்த்து புரிஞ்சிங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் மேன்மைக்கு வர்றது உறுதி. அடுத்ததாக ராஜயோகம் பெறும்